ஓம் நமச்சிவாய. ஏகதந்த கஜமுகா லோகபந்த நிஜகுணா நாகச்சந்த புஜபலா உமானந்த வாகிமாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்து இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்து அடிபோற்றுகின்றேனே. இன்றைய நாளுக்குரிய thirumanthiram அது நான்காம் தந்திரம் ஏரொளி சக்கரம் எனும் தலைப்பில் பதினான்காவது பாடல். இந்த பாடலில் திருமூலர் காலக்கணக்கை பற்றி கூறுகிறார். நாழிகை என்றால் என்ன, நாள் என்றால் என்ன, ராசி என்றால் என்ன, வருடத்தில் எவ்வளவு நாட்கள், இவை விலாவாரியாக கூறுகிறார். இதோ அந்த பாடல். வந்திடும் ஆகாசம் ஆறு அது நாழிகை, வந்திடும் அக்கரம் முப்பது ராசியும், வந்திடும் நாளது முன்னூறு அறுபதும், வந்திடும் ஆண்டு வகுத்து உரை அவ்வே. வந்திடும் ஆகாசம் ஆறு அது நாழிகை. இங்கே வந்திடும் ஆகாசம் என்றால் சூரியனின் பாதையை பற்றி கூறுகிறார். அந்த பாதை சூரியனின் கால அளவு. ஆறு அது நாழிகை. ஒரு நாளுக்கு அறுபது நாழிகை. அந்த அறுபது நாழிகையில் வந்திடும் அக்கரம் முப்பது. ஒவ்வொரு நாளிற்கும் பகல் முப்பது இரவு முப்பது என அறுபது நாழிகைகள். இந்த அறுபது நாழிகைகள் முப்பது நாட்களுக்கு ஒரு ராசியில் இருக்கும். வந்திடும் நாளது முன்னூறு அறுபதும், அதுபோல முன்னூத்தி அறுபது நாளைக்கு முப்பது நாளுக்கு ஒரு ராசியாக சூரியன் அதன் பாதையில் வந்து கொண்டிருக்கிறது. இவ்வாறு பனிரெண்டு ராசிகளுக்கு சூரியன் வருவதே வந்திடும் ஆண்டு வகுத்துரை அவ்வே. ஒரு ஆண்டு இவ்வாறு வகுத்துள்ளனர் என்று சூரியனின் பாதையை திருமூலர் கூறுகிறார். இதைத்தான் அவர் வந்திடும் ஆகாசம் ஆறு அது நாழிகை, வந்திடும் அக்கரம் முப்பது ராசியும், வந்திடும் நாளது முன்னூறு அறுபதும், வந்திடும் ஆண்டு வகுத்து உரை அவ்வியே. வானில் தோன்றுகின்ற சூரியன் முப்பது பகல் நாழிகையும் முப்பது இரவு நாழிகையும் சேர்த்து மொத்தம் அறுபது நாழிகைகள். இவ்வாறாக முப்பது நாட்களுக்கு ஒரு ராசி, அதாவது மேஷம், ரிஷபம், மிதுனம் என சொல்லப்படுகின்ற பனிரெண்டு ராசிகள். ஒவ்வொரு ராசியிலும் அந்த சூரியனானது ஒரு நாளுக்கு அறுபது நாழிகை என்ற விதத்தில் முப்பது நாட்கள் ஒரு ராசியில் தங்கும்.
இவ்வாறு முப்பது முப்பதாக பனிரெண்டு முறை ஒவ்வொரு ராசியும் இருக்கும். மொத்தமாக முன்னூத்தி அறுபது நாட்கள். அந்த முன்னூத்தி அறுபது நாட்களை ஒரு ஆண்டு என கால கணக்கு வகுத்துள்ளது என்கிறார் திருமூலர். ஓம் நமச்சிவாய.